எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Shanju. இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்ம T N P S C group two A mains two A mains exam வந்துட்டு பிப்ரவரி எட்டாம் தேதி சாட்டர்டே சனிக்கிழமை நம்ம கண்டக்ட் பண்ணாங்க. இதில் வந்து நமக்கு சில கொஸ்டின் டஃப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு ரெண்டு கேள்வி ஒரு ரெண்டு கேள்வி பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து எப்படி வந்து இதை கொஸ்டின் செட்டர்ஸ் எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுவும் ஒரு குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸ் எக்ஸாமில் அந்த ரெண்டு கேள்வி முதல்ல என்ன அப்படிங்கிறத படிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜிஎஸ்ல எண்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் இத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்காக முதலமைச்சரை மக்கள் தாயுமானவர் என்று அழைக்கின்றனர். அதாவது என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து எந்த திட்டத்தை நம்மளுடைய முதல்வர் அவர்கள் அறிவிச்சதுனால மக்கள் எல்லாரும் அவர் தாயுமானவர் என்று அழைக்கின்றனர் அப்படின்னா, அது ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன நாலு நாலு திட்டங்கள். ஆன்சர் வந்து பள்ளியில் காலை உணவு அப்படிங்கிறது இந்த ஒரு கேள்வி. ஓகேவா? அது எவ்வளோ திட்டங்கள் பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விகள் கேட்டீங்க, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு கேள்வி. ஆனால் இந்த மாதிரி ஒரு இது வந்து எப்படி வந்து ஒரு கேண்டிடேட்ஸுடைய ஒரு அறிவை வந்து சோதனை பண்ணுறதுக்கான ஒரு கொஸ்டினாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதுவும் group two A mains group two A mains அப்படின்னு சொல்லும்போது இதான் லாஸ்ட் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் எக்ஸாம் எதுவும் கிடையாது. இந்த இந்த எக்ஸாம் முடிச்சுன்னா டேரெக்டாக போஸ்டிங், அதுவும் சாதாரண போஸ்டிங்லாம் இல்லை. உங்களுக்கு handloom inspector, cooperative inspector, revenue assistant, இந்த மாதிரி நிறைய முக்கியமான பதவிகள் இது எல்லாமே. இதுக்கான ஒரு மெயின்ஸ் எக்ஸாமில் இந்த மாதிரியான ஒரு கேள்வி எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில, எந்த கொஸ்டின் செட்டர் எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. இது நம்மளுடைய முதல்வர் பார்த்தா கூட இது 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 என்னப்பா கேள்வி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம முதல்வரே வந்து கேள்வி கேட்பாரு அப்படிங்கிற சொல்லலாம். அடுத்து வந்து என்ன ஒரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பொதுத்தமிழ் பொதுத்தமிழ் ஆல்ரெடி கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இதுல நூத்தி எண்பத்தி ஓராவது கேள்வி, மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவுதே நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மா மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவதே நித்திரை, இந்த அடிகளுக்குரியவர் வந்து அறிஞர் அண்ணா. ஆக்சுவலி இந்த அடிகள் வந்து முழுசா பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து அவர் வந்து திமுகவுடைய பிரச்சார மேடைகள்ல பேசின ஒரு கூற்று. ஓகேவா? அதுல லாஸ்ட்ல என்ன அப்படின்னா வரும் அப்படின்னா, லாஸ்ட்ல உதயசூரியனுக்கே உங்கள் முத்திரை அப்படிங்கிற மாதிரி, உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு தான் அந்த கூற்று அப்படிங்கிறது வரும். எவ்வளவோ கேள்விகள் இருக்கு, ஒரு முக்கியமான எக்ஸாம், அதுல இந்த மாதிரி வந்து சில கேள்விகள் அப்படிங்கிறப்போ இந்த கேள்விகள்லாம் வந்து எத்தனை பேர் கரெக்டாக போட்டிருப்பாங்கன்னு தெரியல. ஃப்ளூக்கில் நிறைய பேர் கரெக்டாக போட்டிருக்கலாம். ஒரு மார்க் ரெண்டு மார்க் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின்ல வந்து கேண்டிடேட்ஸுடைய அந்த என்ன சொல்றது, மறுபடியும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்க வேண்டிய மாதிரி ஆயிடும். ஓகேவா? ஸோ கொஞ்சம் வந்து கொஸ்டின் வந்து அதாவது நிறைய, அதாவது நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ஸ் இருக்காங்க. அதில் the best சிறப்பாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எது அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லலாம். என்ன சார் சொல்றீங்க, அப்படியும் பேசிட்டு இப்படியும் பேசுறீங்க? மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஒழுங்காக கண்டக்ட் பண்ண மாட்டாங்க, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகும், எக்ஸாம் சென்டரில் வச்சு காப்பி அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நார்த்தில் நடக்குது. ஓகேவா? நார்த்தில் நிறைய இடங்கள்ல ந- நடக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாடு கம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சில சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். மேபி எக்ஸாம் வந்து கொஸ்டின் பேப்பரில் சில டிரான்ஸ்லேஷன் எரராக இருக்கும், இல்லை ஆன்சர் கீழே ஏதாவது மிஸ்டேக் இருக்கும், இல்லை ரிசல்ட் டிலே. இதை மூணை தவிர நம்ம ஏதாவது விஷயங்கள் சொல்லாமான்னு கேட்டால் எதுவுமே நமக்கு பெரிய அளவு கிடையாது. ஆனால் எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கு. ஒரு வருஷத்து இந்த வருஷம் கூட group one, group two, group four எல்லாமே வருது. எல்லாமே சொன்ன டைமில் இப்போ கண்டக்ட் பண்ணி ரொம்பவே அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சி வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கக்கூடிய டைமில் எதுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் செட்டர்ஸை உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. இது டிஎன்பிஎஸ்சி வந்து இதை கண்டிப்பாக நம்மளுடைய T N P S C chairman S K Prabhakar sir அவர்கள் பார்த்தா கூட இந்த கேள்வியை வந்து அவர் வந்து எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு தான் கேட்பார். ஒரு சேர்மன் எல்லா கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பரையும் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. பட் ஆனால் கண்டிப்பாக இது வந்து சேர்மனுடைய பார்வைக்கு கண்டிப்பாக இது போய் ஆகணும். இந்த மாதிரி இந்த கொஸ்டின் எடுத்தவங்களை வந்து கண்டிப்பாக வந்து இனிமேல் வேற கொஸ்டின்ஸ்லாம் எடுக்க தயவு செஞ்சு விடாதீங்க. ஏன்னா வந்து எவ்வளவோ கேள்விகள் இருக்கு. இதுல நாலு திட்டம் கொடுத்துருக்காங்க. திட்டங்கள் பத்தி நிறைய கேள்வி கேட்டுறீங்க, இல்லை வேற என்ன வேணாலும் கேள்விகள். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எந்த ஒரு ஆஸ்பிரண்ட்டுமே படிச்சிருக்க மாட்டாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டிஎன்டிஐபிஆர், அதாவது வந்து தமிழ்நாடுடைய அந்த செய்தி அறிக்கையில, அதே மாதிரி வந்து தமிழரசு மேகசின்ல இப்படிலாம் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இருக்கும். ஆனா இதெல்லாம் வந்து நம்ம முக்கியத்துவம் படிச்சு அண்டர்லைன் கூட பண்ண மாட்டோம் இந்த கண்டென்ட்லாம். ஓகேவா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பாயிண்டாவே நம்ம நினைக்க மாட்டோம். ஓகேவா? இந்த பாயிண்ட் இது வந்து ஒரு நம்மளுடைய அறிவை வந்து சோதனை பண்ணி ஒரு குரூப் டூ ஏ மெயின்ஸ்குள்ள கேள்வியான்னு கேட்டால் கிடையாது இந்த ரெண்டுமே. இந்த மாதிரி கேள்வியை வந்து இந்த மாதிரி கேள்வி எடுக்கிற கொஸ்டின் செட்டர்ஸை வந்து டிஎன்பிஎஸ்சி தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ரிக்வஸ்ட் அப்படிங்கிறது. நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களோ இல்லை அறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தா கூட எதுக்குப்பா இந்த கேள்வியெல்லாம் வந்து அரசு தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. அதனால இந்த மாதிரி கேள்விகள்லாம் எடுக்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஆஸ்பிரன்ஸுடைய லைஃப் இது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இது என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.